இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம பார்க்க போகுது சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த ஆண்டு டூ தௌசண்ட் ஃபைவ் மார்ச் ட்வெண்ட்டி நைன்த் சரியாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்க நீத பஞ்சாங்கப்படி பெயரவிருக்கிறார் இந்த பலன்கள் பன்னிரண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பத்தி பார்த்து வரோம் அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மகர ராசி மகரம் இந்த வீடியோ எப்படி எடுத்துட்டு போக போனோம்னா மகர ராசிக்கு இதனால் வரைக்கும் என்ன நடந்துச்சு சனி பயிற்சி எது எது நல்லது நடக்க போகுது பிரச்சனை இருந்தா அது என்ன பிரச்சனை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதை எப்படி கையாள் தீர்வு என்ன பாருங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ரிலேட்டிவ்ஸ்ல மகர ராசிக்காரர்களுக்காக தயவு குறித்து அந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபாலோ ஃபார்வர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அதுல எல்லாம் சந்தேகம் தேவை வாங்க வீடியோ உள்ள மகரம் காலபூஷனுடைய பத்தாம் இடம் கர்மஸ்தானம் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று குரு பகவான் நீச்சம் பெற்று சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் தொடங்கி ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உத்ராடம் திருவோண நட்சத்திரம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு பாதங்கள் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் முடிய இந்த மகர ராசியில் அடங்குகிறது உத்திராடம் மற்றும் அவிட்ட நட்சத்திரங்கள் உடைவட்ட நட்சத்திரங்களாக அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரங்கள் சனி முகவாடைய வீட்டு இந்த காம்பினேஷன்ல சனி பயிற்சியை நீங்க எதிர்கொள்ள போறீங்க எப்படி மகர ராசி கடந்த ஏழரை ஆண்டுகளாக வாழ்க்கையுடைய வாழ்க்கை ஏட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் வெறும் உயிர் மட்டும்தான் வீச்சம் என் வாழ்க்கை முடிந்து விட்டது நடைபெணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற அவல குரல் ஒலிக்காத மகர ராசி காதுகளே இருக்க முடியாது மகர ராசி பக்கத்துல இருக்கவங்க அந்த மாதிரி அவங்க சொல்றத கேட்காம இருக்கவே முடியாது நீங்க கடன் தொல்லை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளினால் ஏற்பட்ட அவமானம் இழப்புகள் மிகப்பெரிய உயரத்திலும் பதவியிலும் இருந்து அடிமட்டத்தில் விழுந்து சில பேர் அரசியல் பதவிகளை இழந்து சில கேசஸ் கிரிமினல் கேசஸையும் கூட சந்திச்சுட்டு இருக்கிறாங்க அதை தவிர தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் பட்ட பாடு என்பது வாயால சொல்ல முடியாது எல்லாத்துக்கும் மேல மருத்துவர்கள் ஆக இருக்கக்கூடியவர்கள் மகரராசியில அவர்கள் கோத்ரூ பண்ண பின் வலி என்பது கணக்கில் அடங்காது இது மட்டுமா தனிப்பட்ட சொந்த வாழ்க்கை பல போராட்டங்களுக்கு பிறகு காதலித்து திருமணம் செய்தவர்களாக இருக்கட்டும் அல்லது அழைஞ்சு மேரேஜ் செய்தவர்களாக இருக்கட்டும் பல போராட்டத்திற்கு பிறகு நடந்த திருமணம் அந்த திருமணத்தில் உயிரினும் மேலாக ஆசைப்பட்ட கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் நீங்கள் அடைஞ்ச துன்பம் அந்த உறவுல ஏற்பட்ட விரிசல் இதனால குடும்பம் பட்ட பாடு குழந்தைகள் அனுபவிச்ச கஷ்டங்கள் வாயால் சொல்லி அடங்கலாம் உறவுகள் மரணங்கள் அவல குரல்கள் ஓலங்கள் இதெல்லாம் கேட்டு கேட்டு மகரராசி என்பர்கள் வாழ்க்கை மீது நீங்க வச்ச நம்பிக்கை உடைந்து விட்டது என்று நினைக்கக்கூடிய மகரராசி என்பர்களுக்கு ஆண்டவன் மீது ஆணையாக இந்த வீடியோவானது மிகப்பெரிய மாற்றத்தை தரும் உங்களுக்கான விடிவு காலம் பிறந்து விட்டது முழுவதிலுமாக ஏழரை சனி முடிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தது இந்த கேட் ஓபன் சொல்லுவாங்க ரஜினிகாந்த் அவருடைய முதல் படத்துல ஸ்ருதி வேதங்கள்னு அந்த ஓபன் பண்ணிட்டு அபூர்வன் அப்படிப்பட்ட நிலைமையில வாக்கை வெற்றி பாதைக்குள்ள போக முடியுங்க இதுதான் சத்தியம் முதலாவதாக சனிப்பயிற்சி பலன்கள்னா எல்லாரும் என்னன்னு நினைப்பாங்க ஐயோ எனக்கு கஷ்டம் தானே எதிர்பார்ப்பாங்க எப்பவுமே சனி பகவான் சுழற்சி முறையில முப்பது வருஷம் எடுத்துக்கிறார் மொத்த பன்னிரண்டு ராசியை கிடக்கு இந்த முப்பது வருஷத்துல அவரு உங்க ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்னு பன்னெண்டு இந்த வீடுகள்ல வரும்போது மட்டும் பன்னெண்டு கூட கொஞ்சம் கம்மியா தான் எடுத்துக்கணும் மூணு ஆறு பதினொன்னாம் வீட்டுல சனி பகவான் பிரவேசிக்கும் போது இந்த ஏழரை வருஷம் மட்டும் யோகத்தை கணக்கிலடங்காமல் செய்கிறார் இதுதான் சத்தியம் இப்ப உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வரப்போகிறார் ஏழரை சனி முடிய போகிறது உங்களுக்கு சொல் அதாவது இழந்ததை வந்து திரும்ப வார்த்தையால கொடுக்க முடியாது எதை செய்தாலும் ஒண்ணு செய்ய முடியாது ஆனா இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் நெஞ்சில ஏதாவது ஒரு பர்சன்ட் தைரியம் நம்பிக்கை ஆண்டவன் மீதும் என் மீதும் இருக்கு அப்படின்னா நீங்க தயவு கூர்ந்து இப்ப நான் சொல்ல போறதை முழுசா கேளுங்க உங்க அடுத்த பத்து வருஷம் உங்களுடைய வாழ்க்கை நீங்க இழந்ததுக்கு மேல நூறு மடங்கு பெறப் போகிறீர்கள் இமாலய வெற்றிகளை குவிக்க போவீர்கள் சத்தியம் இதனால் வரை நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு பதில் உங்கள் எதிரிகள் வந்து எவ்வளவு அவமானப்படுத்தியிருக்காங்க அத்தனை பேருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு பொறுமையாக நீங்கள் காத்திருந்ததற்குண்டான பலனும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்க போகிறது எவ்வளவு துன்பங்கள் எல்லாத்தையும் கடந்து இப்பதான் முதலாவதாக உங்களுடைய மூன்றாம் இடம் உபதயஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய ராசிநாதன் நீங்க எந்த முயற்சியை எடுத்தாலும் சரி மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி நூறு சதவிகித வெற்றியை கொடுப்பார் அந்த முயற்சி தர்மத்திற்கு உட்பட்டு இருக்க வேண்டும் உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக நினைச்சு பார்க்க முடியாத நன்மைகள் உங்களை வந்து சேரப்படுகிறது உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய அனுகூலங்களும் முன்னேற்றங்களும் நடத்தி தீரும் பகைவனா இருந்தவங்க எல்லாம் நண்பனா மாறுவான் அந்த நண்பனா மாறி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வோம் அது மட்டுமா மருத்துவ படிப்பு படிக்கணும் இல்ல மருத்துவத்துறையில முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பு மகரராசிரியர்களுக்கும் இது ஒரு போர்க்காலம் கோல்டன் ஒரு பக்கம் கூட இன்னொரு விஷயமும் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்குன்னு சொந்தமா வீடு கட்ட வேண்டிய நிலைமைகள் வரும் உங்களுக்கு நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் வரும் உங்களை தேடி வரும் முக்கியமா சீனியர் அட்வகேட்ஸ் லாயர்ஸ் சீனியர் போலீஸ் ஆபீசர்ஸ் அண்ட் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அரசியல் தலைவர்களுக்கு நீங்க மகர ராசியில இருக்கீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ரெண்டு ரெண்டரை வருஷம் நீங்க என்ன நினைச்சாலும் அது அப்படியே நடக்கும் சார் இதுதான் உண்மை அந்த நேரம் சார் உங்கள் தனிப்பட்ட நம்ம பொது பலன்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும் இப்ப நம்ம பேசக்கூடியது அறுபத்தி ஐந்து சதவீத மகர ராசி அன்பர்களுக்கு பொருந்தும் உங்களுடைய தசாநாதம் கொஞ்சமா நல்லா இருந்தாலும் இவ்வளவு நல்லா இருந்தாலும் உங்க லக்னாதிபதி ஓரளவுக்கு உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது பம்பாடுவீர்கள் உங்கள் எதிரிகள் இதெல்லாம் நல்லா இருக்கு அடுத்தது ஒரு புதிய வாழ்க்கை புத்துணர்ச்சி புதிய வேலைகள் புதிய இடமாற்றங்கள் இதெல்லாம் நடக்கும் நீங்க பொதுவாக நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருக்கீங்கன்னு சொன்னா ராஜயோகம் பிறக்கும் எதிர்பாராத மிகப்பெரிய ப்ராஜெக்ட் கைகூடும் இதெல்லாம் சத்தியம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர்கள் தொடர்பு கொண்டு பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணலாம் நேர்ல வந்து பார்க்கணும் அதுக்கு கட்டணம் தனியா இருக்கும் அதுவும் பே பண்ணி வந்தீங்கன்னா நீங்க பண்ணலாம் உங்களுக்கான கரெக்டான டிசிஷன்ஸை நீங்க எடுக்கிறதுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் இதெல்லாத்துக்கும் மேல தன்னால உங்களுக்கு தைரியம் அதிகமாகும் மகர் ராசிக்கு இது நாள் வரைக்கும் நொந்து போயிருந்த ஒரு மனசு சட்டுன்னு அதுவே எழுந்துட்டு அதாவது அடிப்பட்டு கீழே ஒரு மாடு கடத்தில ஒரு சிங்கம் கிடைக்கு அந்த சிங்கம் சட்டுன்னு அதுவே எழுந்து வேகமா பயணத்தை தொடங்குது அப்படின்னா அந்த புதிய பயணத்தை அந்த விதமான உற்சாகம் என்பது உங்க மனசுலையும் உடம்புலையும் வரும் இதுதான் தெய்வ சக்தின்னு சொல்லுவோம் இது எல்லாத்துக்கும் மேல காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை மற்றபடி எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு மகர ராசிக்கு இந்த பன்னிரண்டு ராசிகளில் இந்த ஏழரை சனி இந்த பயிற்சியானது மகர ராசிக்கு நம்பர் ஒன் இடத்தை தருகிறது என்றால் அது மிக அதே மாதிரி சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார் ருணரோகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அது ராஜயோகத்தை ஏற்படுத்தும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும் அதாவது கடன் நோய் எதிரிகள் மறைவு மறைவார்கள் அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையால உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை பார்க்கிறார் அது எவ்வளவு பெரிய யோகம் அப்படின்னா பிரிந்த உறவுகள் ஒன்றாக சேரும் அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் வேலை பார்க்கணும் கல்யாணம் செய்யணும் செட்டில் ஆகணும் பிஆர் ஆகணும் பாஸ்போர்ட் வாங்கணும் எல்லாருக்கும் மகர ராசியில இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும் இப்படி கம்ப்ளீட் ஜாம் பேக்கடு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சனி பயிற்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க அன்புள்ள மகர ராசி நேர்களை இதை முழுசா நீங்க அடையணும் அப்படின்னா முதலாவதாக சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை குறைந்தபட்சம் பதினோரு தடவையாக ஒரு நாளைக்கு நீங்க சொல்லணும் ஓம் காகத்வஜாய வித்மஹி கக்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது இரண்டாவது ஆலயங்களில் உங்களால் முடிஞ்ச உணவு மற்றும் ஆடைகளை தானம் செய்ய வேண்டும் மூன்றாவது படிக்கிறதுக்கு வசதி இல்லாத பத்து வயது பதினைஞ்சு வயசுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கல்வியை தானமாக நிரந்தரமாக வழங்க வேண்டும் மாசம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு இரண்டாயிரம் ரூபாய் கூட அவங்க படிக்க வேண்டும் அவங்களுக்கு உண்டான ஆடைகள் புஸ்தகங்களை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாம் இது ஆண்டவன் மீது வாக்காக சத்தியமாக சொல்லுங்கள் என் அன்புமிக்க ராசி நேர்களே என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஒரு விடிவெள்ளி பயிற்சியாக வருகிறது என்றால் அதுவே அல்ல அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் அது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்